இன்னொரு நிர்வாகம் இருக்குது. இது வந்து ஆலமே தஷ்ரீ. இது வந்து இது சரி தப்பு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கற்றுக் கொடுத்து அதை மனுஷனை செய்ய வைப்பான். அது கரெக்டாக அந்த ரெண்டும் கரெக்டாக இருக்கும்போது இந்த உலகம் சொர்க்கமாக இருக்கும். புரியுதா? இதில் இது கொலாப்ஸ் பண்ணும்போது இந்த பூமி வந்து ஃபசாது நிரம்பிடும். அதில் என்ன ஆயிரும் அப்படின்னா, ஒரு கூட்டம் பாதிக்கப்படுவாங்க, ஒரு கூட்டம் பெனிஃபிட் அடைவாங்க. அப்போது இந்த மாதிரி வந்து இவங்க ஃபசாது செய்யும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவங்கள நேசிப்பதில்லைங்கிறான். ஆனால் இந்த ஃபசாது செய்கிற சுதந்திரம் மனுஷனுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான்ல, இது வந்து ஒரு லிமிட் வரைக்கும் தான். இதுக்கு ஒரு டெட்லைன் நல்லா வச்சுருப்பான். இது எப்போன்னு நமக்கு புரியாது. இது அவனுடைய அறிவுக்கு மட்டும் புரியும், அல்லாஹ்வுடைய அந்த ஹிக்மத்துக்கு தெரியும். ஒரு அநியாயக்காரனை எவ்வளோ தூரம் அநியாயம் செய்ய விடுவது, ஃபிரௌனை எப்போ தூக்கணும், 400 வருஷம் விட்டான். புரியுதா? அது என்ன 400 வருஷம், அது அல்லாஹ் தான் அறிவான். இப்போ அமெரிக்கா இவ்வளோ நேரம் ஆட்டம் போடுது. இப்போ ஜெர்மனி ஒரு காலத்தில் ஆட்டம் போட்டு உக்காந்துருச்சு. பிரிட்டன் ஒரு காலத்தில் ஆட்டம் போட்டு அடங்கிருச்சு. இன்றைக்கி இஸ்ரேல் ஆட்டம் போடுது. யார் யாரெல்லாம் ஆடுறவன்லாம் அல்லாஹ் வந்து ஒரு லிமிட் வச்சுருப்பான். அந்த லிமிட்டு வந்துருச்சுன்னா திடீர்னு அல்லாஹ் பிடிப்பான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், ஃபசாத் செய்பவர்களை நான் நேசிப்பதில்லை. ஏதோ இவங்க செஞ்சிட்ருக்காங்க, நான் இவங்களை நேசிக்கிறேன், இவங்களை விட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா இதுக்குன்னு ஒரு லிமிட் வச்சுருக்கேன், அது எனக்கு தான் தெரியும், என்னோடய ஹிக்மத்துக்கு தெரியும். இந்த ஃபசாத் செய்பவங்களை ஏன் அல்லாஹ் விட்டு வச்சுருக்கான் அப்படின்னா இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இவங்க ஃபசாத் செய்யும் போது தான் நம்மளை மாதிரி ஆட்கள் நன்மை சம்பாதிக்க முடியும். புரியுதா? இவங்க ஃபசாத் செய்வாங்க, அது கவுண்டராக நம்மளால் செயல்பட முடியும். இப்போ நம்ம சொல்கிறோம்ல இது ஃபசாது, இது தப்புன்ட்டு, புரியுதா? இப்போ நம்ம யார் சார்பாக பேசுகிறோம்? அல்லாஹ்வுடைய சார்பாக பேசுகிறோம். அப்போ இந்த வாய்ப்பை ஃபசாது நின்றுச்சுன்னா இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்காதுல்ல. புரியுதா இல்லையா? அவன் வந்து ஒரு பாம்பு போடுறான், அந்த இடத்துல ஒரு 300 பேர் பாதிக்கப்படுறாங்க. அந்த 300 பேரை வந்து உடனே பாரு, அங்கேருந்து ஒரு 10,000 பேர் 5,000 பேர் வந்து அந்த 300 பேரை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதில் ஒருத்தன் பிளட்டு கொடுக்குறான், அதில் ஒருத்தன் பணம் கொடுக்குறான், ஒருத்தன் இது பண்ணுறான், அவனை எப்படிலாம் தியாகம் பண்ணுறாங்க. இது நன்மை கிடச்சிட்ருக்குல்ல அந்த மக்களுக்கு. புரியுதா? அந்த இழப்பை சந்திச்சாங்க இல்லையா அந்த அப்பாவி மக்கள், குழந்தைகள், அவங்களுக்கும் நன்மை கிடச்சிட்ருக்குல்ல. அப்போ இது நன்மை. அப்போ ஒரு பக்கம் இவங்களுக்கு நன்மை கிடச்சிட்ருக்கு, இவங்க அக்கௌண்ட்டில் நம்பர்ஸ் ஏறிக்கிட்டே இருக்குது, நன்மையுடைய நம்பர்ஸு. இவங்க அக்கௌண்ட்டில் தீமையுடைய நம்பர்ஸ் ஏறிட்டே இருக்குது. இப்போ அல்லாவை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலும் பிஸ்னஸ் ப்ராஃபிட்டு, அல்லாவுக்கு ப்ராஃபிட் தானே. புரியுதா? என்றைக்கா இருந்தாலும் சாகணும். இவன் அது இந்த இவன் கையில் சாவு எழுதி கொடுத்துட்டோம்னா இவன் பாவி ஆயிடுவான்.
புரியுதா? அப்போது இந்த நன்மை தீமைக்கான அந்த இழுபறி இருக்கு பாரு, இது எவ்வளோ ஃபோர்ஸாக நடந்துட்டு இருக்குதோ அது வரைக்கும் எல்லாம் வெயிட் பண்ணி வேடிக்கை பார்ப்போம், ஃபசாதை வேடிக்கை பார்ப்போம், பார்க்கலாம். ஒரு பக்கம் என்னுடைய அடியார்கள் நின்றுருக்காங்க, கொஞ்சம் பேர், மொத்த பேர் இங்கே பக்கம் இருக்கும்போது கொஞ்சம் பேர் நிற்கிறான் பாரு, அது அல்ல பார்ப்பான், என்ன கட்ஸுடா இவனுங்களுக்கு, என்ன தைரியம் உங்களுக்கு, நிற்கிறாங்க, உண்மையை பேசுகிறாங்க, உறக்க பேசுகிறாங்க, தப்பு தப்பு அப்படின்னு பேசுகிறாங்க. புரியுதா? அதனால் என்ன போட்டும், என்ன வேலை போட்டும், இது போட்டும், அது போட்டும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறாங்க. இழப்புகளை ஃபேஸ் பண்ணுறாங்க, வறுமையை ஃபேஸ் பண்ணுறாங்க, இந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க, மன உளைச்சலை ஃபேஸ் பண்ணுறாங்க, உடல் பாதிப்பை ஃபேஸ் பண்ணுறாங்க, எல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போ இது வந்து நடந்து, இதை புரியுதா? அப்போது அநியாயம் தலை தூக்கும் போது தான் நல்லவர்கள் நன்மை சம்பாதிக்க முடியும். புரியுதா? அப்போ அது முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னா நன்மை சம்பாதிக்க முடியாது. இது ஒரு கட்டம் வரைக்கும் எல்லாம் வச்சுருப்பான். ஓவர், இதுக்கு மேலே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு லெவல் வந்துருச்சுன்னா தூக்கிடும். இது வந்து அல்லாஹ்வுடைய ஒரு இது. வேதம் அருளப்பட்டவர்கள் இவ்வரம்பு மீறிய போக்கினை கைவிட்டு இறை நம்பிக்கை கொண்டு மேலும் இறையச்சத்துடன் செயல்பட்டிருந்தால் அவர்களின் தீமைகளை அவர்களை விட்டு நாம் அகற்றி இருப்போம். மேலும் அருட்கொடை நிரம்பிய சுவனங்களில் அவர்களை நுழையச் செய்திருப்போம். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்களும் இந்த முஸ்லிம்களோடு சேர்ந்து என்ன இறை நம்பிக்கை கொண்டு இறையச்சத்துடன் செயல்பட்டிருந்தால் அவர்களின் தீமைகளை அவர்களை விட்டும் நாம் அகற்றிருப்போம். இதுக்கு முன்னாடி வரலாற்றில் நீங்கள் செஞ்சது எல்லாத்தையும் நான் விட்டிருப்பேன், அதை இக்னோர் பண்ணியிருப்பேன். அருள் நிரம்பிய சொர்க்கத்தில் போயிருக்கலாம். இங்கே என்ன ஒன்று பனி இஸ்ராயல் சொர்க்கத்துக்கு போனால் ரசூல்லா சொர்க்கத்துக்கு போக முடியாதா? ஆனால் ஷார்ட்டேஜாக இருக்குது, அங்கே என்ன பிரச்சனையாக இருக்குது? ஒவ்வொருத்தனுக்கு எவ்வளோ பெரிய சொர்க்கம் எல்லாம் படைச்சி வச்சுருக்கான். அப்போ ஏன் உங்களுக்கு அந்த புத்தி வரமாட்டேங்குது?